நல்லூரை வழிபட்டார் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி. நாட்டில் மிகவும் ஆபத்தான சூழ்நிலை உருவாகி வருகின்றது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் எச்சரிக்கை. இலங்கைக்கு எதிராக மீண்டும் ஜெனீவாவில் தீர்மானம், வலுவாக எதிர்கொள்வோம் என்கின்றார் அமைச்சர் விஜித ஹேரத். கிராம மட்டங்களில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள், அம்பிகா சற்குணநாதன் தகவல். இன்று காலை துப்பாக்கிச்சூடு சம்பவம், ஒருவர் காயம். தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு பிரேரணை, நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் சேர்ப்பு. மலையக மக்களுக்கு விரைவில் வீட்டு திட்டம், இந்தியா உறுதி. பிரித்தானியாவில் நடைமுறையான புதிய சட்டம், கிளம்பியுள்ள எதிர்ப்பு. நல்லூர் கந்தன் ஆலயத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பலத்த பாதுகாப்பிற்கு மத்தியில் இன்று வழிபாடுகளை மேற்கொண்டுள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமர் இன்று நல்லூர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடாற்றினார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களான கே. இளங்குமரன், பவானந்தராஜா ஆகியோர் வருகை தந்திருந்தனர். நாட்டில் மிகவும் ஆபத்தான சூழ்நிலையொன்று எழுந்து வருகின்றது. சமூகத்தில் காணப்படும் சகல நிறுவனங்கள், அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் சமூக அமைப்புகள் JVP மயமாக்கலுக்கு ஆளாகி வருகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதேச வைத்தியசாலை குழுக்கள் கூட தற்போது JVP உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் அரசியல் தலையீட்டுக்கு உள்ளாகி வருகின்றன. எதிர்காலத்தில் ஜனநாயகத்தை ஒருபுறம் தூக்கி வீசிவிட்டு கிராமிய அபிவிருத்தி சங்கம், சமூக அபிவிருத்தி சங்கம், மகளிர் சங்கங்கள், மரணச் சங்கங்கள், ஓய்வூதியதாரர் சங்கங்கள் போன்றவற்றில் பதவிகளை மக்கள் விடுதலை முன்னணியினரை பகிர்ந்து கொள்வர். விவசாய சங்கங்கள், மீனவர்கள் சங்கங்கள், தேயிலை சங்கங்கள், ரப்பர் சங்கங்கள், ஏற்றுமதி பயிற்சிகளில் ஈடுபடுவோர்களின் சங்கங்கள் என இது வியாபித்து விகாரிகளில் விகாராதிபதிகளாக யார் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த மக்கள் விடுதலை முன்னணியினரை தீர்மானிக்கும் நிலை ஏற்படுமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த போக்கு இன்றளவில் அதிகரித்து வருகின்றது. கட்சி, இனம், மதம், வர்க்க வேறுபாடுகள் இல்லாமல் மக்களால் உருவாக்கப்பட்ட இத்தகைய தன்னார்வ அமைப்புகளில் அரசாங்கம் தலையீட்டை செய்து வருகின்றது. இந்த சவால்களை எதிர்கொள்ள அடிமட்டத்தில் மக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் மாத்திரமே இதனை சமாளிக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை அவரது பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை தற்போது நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை நாளை மறுதினம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு பிற்பகல் வாக்கெடுப்புக்கு உட்படுத்தப்படவுள்ளது. அண்மையில் கூடிய நாடாளுமன்ற குழுவில் இந்த விடயம் தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாகவும் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் அவை அனைத்தும் நிரூபிக்கப்பட்டன. இந்த நிலையில் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் கிராம மட்டங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் மற்றும் கடமைகள் கிராமப்புறங்களுக்கும் பெருந்தோட்டப்புறங்களுக்கும் உரிய முறையில் சென்று சேரவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் பொதுவில் உள்ளன. எனினும் தாம் ஆணைக்குழுவின் தலைவராக இருந்தபோது ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் கிராம மட்டங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். இதேவேளை சித்திரவதைகள் என்று பார்க்கப்படுகின்ற போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் உள்ள அதிகாரங்களை கொண்டு ஒப்புதல் வாக்குமூலத்தை பெறுவதற்காகவே சித்திரவதைகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாத்தறை கப்புகம பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதில் பொதுமகன் ஒருவன் காயமடைந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். உந்துருளியில் பிரவேசித்த இருவரினால் குறித்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்த 48 வயதுடைய பொதுமகன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற ரீதியில் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவோம். எனினும் அதில் சகல முன்னாள் ஜனாதிபதிகளினதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலம் தொடர்பில் தற்போது சமூகத்தில் பரவலாக பேசப்படுகின்றது. தர்மத்தின் அடிப்படையில் இந்த சட்டமூலம் சரியானது. ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு அரசு செலவில் வாழ்நாள் முழுவதும் சலுகைகள் வழங்கப்படுவது சமூகத்தில் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. நாட்டை விட்டு தப்பிச் சென்று கோட்டாபய ராஜபக்ஷவுக்கும் இந்த சிறப்புரிமைகளும் சலுகைகளும் கிடைக்கின்றன. வெறும் 2.5 ஆண்டுகள் ஜனாதிபதியாக பதவி வகித்தவரும் இந்த சலுகைகளை அனுபவிக்கின்றார். நாட்டை முறையாக நிர்வகிக்காதவர்கள் இந்த சலுகைகளை அனுபவிக்க எண்ணி மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். எனவே இவ்வாறானவர்களுக்கான சலுகைகள் நீக்குவதற்கு நிச்சயம் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் முறையான பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். இன்று சகல பகுதிகளிலும் போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தலை தூக்கியுள்ளன. மறுபுறம் அவ்வப்போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கைகளும் மேலெழுகின்றன. இவ்வாறான நிலைமைக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும். அரசியலமைப்பில் உள்ள உள்ளடக்கங்களின் அடிப்படையில் இவ்வாறானதொரு சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியுமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. எமது நாட்டுக்கு சட்டத்திற்கு அமைய அரசியலமைப்பில் திருத்தங்களை மேற்கொள்ளாமல் அதற்கு முரணாக சட்டங்களை நிறைவேற்ற முடியும். ஆனால் அதற்கு நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை அவசியமாகும். சில சந்தர்ப்பங்களில் 3/2 பெரும்பான்மைக்கு அப்பால் சர்வசன வாக்கெடுப்பும் அவசியமாகும். தற்போதைய அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை இருப்பதால் அரசாங்கத்தால் எந்தவொரு சட்டத்தையும் இலகுவாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
இந்த விவகாரம் தொடர்பில் மக்கள் மத்தியில் வரவேற்பிருப்பதால் உயர் நீதிமன்றம் சர்வசன வாக்கெடுப்பிற்கு உத்தரவிட்டாலும் அதை நடத்தி வெற்றி பெறக்கூடிய சூழலும் காணப்படுகின்றது. எனவே இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நடைமுறை சாத்தியமான இயலுமை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அதேவேளை இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கும் நாம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்குவதற்கான யோசனை வெளியிடப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது யோசனையை உயர் நீதிமன்றத்தில் சவால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவர்கள் விவாதித்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தால் கடந்த வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட யோசனையின் கீழ் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் உத்தியோகபூர்வ குடியிருப்பு, செயலக கொடுப்பனவுக்கான கட்டணம் மற்றும் உத்தியோகபூர்வ போக்குவரத்துகள் ரத்து செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் குறித்த யோசனை அதன் தற்போதைய வடிவத்தில் நிறைவேற்றப்பட்டால் 5 முன்னாள் ஜனாதிபதிகளும் 97,500 ரூபாய் என்ற மாதாந்த ஓய்வூதியத்தை தவிர அனைத்து சலுகைகளையும் இழப்பார்கள் என்பதும் ஜெனீவா மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடரில் பிரித்தானியா, கனடா, வடக்கு மாசிடோனியா, மலாவி மற்றும் மொண்டே நெஹ்ரோ உள்ளிட்ட நாடுகளின் அனுசரணையுடன் இலங்கை குறித்த தீர்மானம் கொண்டு வரப்பட உள்ள நிலையில் இந்த விடயம் குறித்து பன்னாட்டு ராஜதந்திரிகளை சந்தித்து கலந்துரையாட ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மேலும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான விசேட பிரதிநிதிகள் குழு ஜெனீவாவுக்கு செல்லவும் தீர்மானத்தை முன்வைக்க உள்ள நாடுகளுடன் நேரடியாக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கவும் உள்ளதாக தெரிவித்துள்ளது. மனித உரிமைகளை பாதுகாப்பதிலும் கடந்த கால விடயங்களில் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதிலும் முழு அளவிலான ஈடுபாட்டுடன் அரசாங்கம் செயற்படுகின்றது. ஆகவே இலங்கைக்கு எதிராக எந்தவொரு நாடும் ஜெனீவாவில் கொண்டுவரக்கூடிய தீர்மானங்களை வலுவாக எதிர்கொள்ள முடியும் என்பதுடன் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் வழங்கிய உத்தரவாதத்தின் பிரகாரம் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர் இலங்கைக்கு சாதகமாகவே அமையும் என ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள பன்னாடுகளின் மனித உரிமைகள் தொடர்பான மீளாய்வு கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு எதிராக தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. பிரித்தானியா மற்றும் கனடா உள்ளிட்ட சில நாடுகள் இந்த தீர்மானத்தை மனித உரிமைகள் பேரவையில் முன்வைக்கவுள்ளது. இருப்பினும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் செய்து நேரடியாக நிலைமைகளை ஆராய்ந்து சென்றுள்ளார். அவர் வழங்கிய உத்தரவாதத்தின் பிரகாரம் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர் இலங்கைக்கு சாதகமாகவே அமையும். மேலும் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசாங்கம் நேர்மையாக செயல்படுகின்றது என தெரிவித்துள்ளார்.
மலையக மக்களுக்கான வீட்டுத் திட்டங்களை மிக விரைவில் நிறைவு செய்வதற்கு முயற்சிப்பதாக இந்தியா உறுதி செய்துள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தலைமையிலான குழுவினருக்கும் இடையில் சந்திப்பின் போது இந்திய உயர்ஸ்தானிகர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மேலதிக அபிவிருத்தி வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷா மேலும் தெரிவித்தார். இதேவேளை டிகோயா கிளங்கன் ஆதார மருத்துவமனைக்கான புதிய கட்டடம் ஒன்றை இந்திய அரசின் நிதியுதவியுடன் நிர்மாணிப்பதற்கான திட்டம் ஒன்று இருப்பதாகவும் மருத்துவர்களுக்கு விடுதி ஒன்றினை நிர்மாணிப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷா மேலும் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய அரசு கடந்த ஜூலை 25ஆம் தேதி முதல் புதிய நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கம் குழந்தைகள் இணையத்தில் சந்திக்கக்கூடிய ஆபத்தான உள்ளடக்கத்தை தடுப்பதாகும். குறிப்பாக போர்னோகிராபி, தற்கொலை மற்றும் சுயக்காயம் தொடர்பான விடயங்களை அவர்களிடமிருந்து தவிர்க்க செய்யும் வகையில் இணையதளங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஆனால் இந்த சட்டம் வெளியாகிய பின்னர் சமூக ஊடக தளமான எக்ஸ் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்தின் நோக்கம் பாராட்டத்தக்கதுதான். ஆனால் இது எவ்வளவு பரந்தளவிலான கட்டுப்பாடுகளை விதிக்கின்றது என்பது கவலை அளிக்கின்றது. இப்படி ஒருபுறமாக கையாளப்படும் சட்டம் சுதந்திர கருத்துக்களை அளிக்கக்கூடும் என அது தெரிவித்துள்ளது. எலான் மாஸ்கிற்கு சொந்தமான இந்த தளம் இது ஒரு சுரண்டல் மிக்க அணுகுமுறை என்றும் சுதந்திரத்தை தணிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டது போல் தெரிகின்றது எனவும் குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய அரசு இது முற்றிலும் தவறான குற்றச்சாட்டு என உறுதியாக மறுத்து விளக்கம் அளித்துள்ளது. இந்த சட்டம் சுதந்திரமான கருத்துக்களையும் பாதுகாப்பதற்காகவே சில விரிவான விதிகளை வகுத்துள்ளது. குழந்தைகளுக்கு மிகுந்த ஆபத்து விளைவிக்கக்கூடிய உள்ளடக்கங்கள், போர், போர்னோ, தற்கொலை போன்றவை மாத்திரமே கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அனைத்தையும் தடுக்கும் வகையில் சட்டம் அமையவில்லை. மேலும் தளங்களுக்கு இந்த சட்டத்திற்கு தயாராக பல மாதங்கள் முன்பே நேரம் கொடுக்கப்பட்டது என தெரிவித்துள்ளது. அத்தோடு இந்த சட்டத்தை கடைபிடிக்க தவறும் இணையதளங்களுக்கு கடுமையான அபராதமும் விதிக்கப்படும் என்று அந்த நாட்டு அரசு எச்சரித்துள்ளது.